ராதே கிருஷ்ணா. அழகான அத்ரி அனசுயா போகிற வழி. இங்கே ரிஷி கங்கா. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் போகணும். உத்தராகண்டில் பக்தி அப்படி உண்டு. பக்தி வந்து மனசை பொறுத்தது. யத்பாவம் தத்பவதி. இங்கே ஒரு மரம், அந்த மரத்தில் நடுவில் இப்படி பொளந்திருக்கு. ஸோ இங்கே எல்லாமே கல்லெல்லாமே சிவஸ்வரூபம் தான். ஸோ இங்கே உள்ள சிவலிங்கம் மாதிரி வச்சுருக்கா. அப்போ இது ஒரு கோவில் மாதிரி ஆயிடுத்து இல்லையா? அப்போ பகவான் மேலே நேர தண்ணியோ இதுவும் வரக்கூடாதுன்றதுனால மேலே அப்படி ரூஃப் மாதிரி ஒரு கல்லையே கொண்டு வச்சு, இதோ எத்தனை அழகு பாருங்க. தெய்வம் மனுஷாளுடைய பக்திக்கு வசப்படுறது அப்படின்றதுக்கான உதாரணம் இதெல்லாம் தான். மனசு தான் பக்திக்கு அவசியம். இதை விட அழகான கோவில் யார் கட்ட முடியும் உலகத்தில்? இந்த பாவம் உங்களுக்கு இருந்தால் உங்கள் ஹிருதயத்திலையும் பகவான் நிச்சயமாகவே ஆவிர்பவிப்பார். இந்த பகவான் உங்களை அத்ரி அனசுயா ட்ரெக்கிங்க்கு அழிச்சுண்டு வரட்டும். ராதே கிருஷ்ணா.